மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நடமாடும் கடைகள் நான் கேட்கிறேன்னு சொன்னால், சாதாரணமாக காலையில் ஏழைகள் வீடுகளில் இருந்து வேலைக்கு போயிடுறாங்க. அந்த வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய சமயத்தில் இரவு ஒன்பது மணி பத்து மணி ஆயிடுது. அதுக்கு பிறகு ரேஷன் கடைகளுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு போனால் அங்கே ரேஷன் பொருள் வாங்கக்கூடிய அளவில் கிடைக்கல. அதே மாதிரி வயதானவர்கள் ரொம்ப ரேஷன் கடைகளுக்கு போனால் அங்கே ரொம்ப நேரம் காவல் இருக்க வேண்டியது இருக்குது, அந்த பொருளை கிடைக்கல. அதனால் அரசு நடமாடும் வாகனங்கள் மூலமாக அந்தந்த தெருவில் குறிப்பிட்ட நாளில் கொண்டு கொடுத்தா வேலைக்கு போகக்கூடியவங்க ஏழைகள் பாவங்கள், அதே மாதிரி வயதானவர்கள் அந்தந்த பகுதிகளில் காத்து நின்னாம அந்த ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை மாண்புமிகு அமைச்சர் மூலமாக தாங்கள் செய்தீர்களா என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள், மக்கள் காலையில் வேலைக்கு போயிட்டு மாலையில் வந்தால் பொருட்கள் கிடைப்பதில்லை என்று சொல்கிறார். மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் கடைகள் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தங்குதடையின்றி பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே எங்காவது நகரும் நியாய விலைக்கடை திறக்க வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் குறிப்பிட்டு சொன்னால் அதை திறப்பதற்கு அரசு பரிசீலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்கள். நீங்க ராத்திரி ஒன்பது மணி பத்து மணிக்கு வராங்க, அதுக்கு நடமாடும் கடைன்னா எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க.
கடை கடைகளெல்லாம் வேலைக்கு போகிறவங்க எப்படி வருவாங்க? மில்லுக்கு வேலை போகிறவங்களுக்கு நைட்டில் பகலில் தானே வாங்க முடியும் ரேஷன் கடையில். அவைத்தலைவர் அவர்களே, எங்களுக்கு தட்டாம்பளையில் ஹிந்து காலேஜ் பக்கத்தில் ஒரு ரேஷன் கடை இருக்கு. அது புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருக்கு கோரிக்கை ஏற்று அந்த எங்கள் துறையினுடைய அலுவலர்களை அங்கே அனுப்பி க கண்டிப்பாக தேவை ஏற்படின் அந்த கடை கட்டித்தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே உதவி ஆணையர் அலுவலகம் இல்லாமல் உள்ளது. குறிப்பாக அந்த தொகுதியிலிருந்து நாற்பதுக்கு நியாய விலை கடைகள் இருக்கின்றன. அதில் சட்டப்பேரவையுடைய தொகுதி மேம்பாட்டிலிருந்து மட்டும் ஒரு இருபத்தைந்து கட்டிடங்கள் கட்டப்பட்டது. பொதுவாக பொதுமக்கள் தன்னுடைய பெயர் மாற்றங்களோ விலாச மாற்றங்களோ திருத்தங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆகவே அந்த தொகுதியிலிருந்து ஆலந்தூருக்கும் தா தொகுதிக்கும் தாம்பரம் தொகுதிக்கும் செல்ல இருப்பதால் புதிதாக உதவி ஆணையர் அலுவலகம் கட்டப்பட வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்தி தொடர் உறுதியளிக்கிறார். ஆகவே தங்கள் வாயிலாக அறியப்பட உதவி ஆணையர் அலுவலகம் அமைக்கப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினரும் இரண்டு பேரும் இந்த கோரிக்கையை என்னிடத்தில் பலமுறை வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அது அமைக்க வேண்டிய ஒன்று. வருகின்ற காலத்திலே கண்டிப்பாக அந்த கடை அங்கே ஏசி அலுவலகம் அமைப்பதற்கு துறை நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத்.